வியாழன் கிரகத்து மேல மேற்கொண்ட ஆய்வுப்படி வியாழன் கிரகத்தை மொத்தமாக 97 நிலவுகள் சுற்றி வருது. அதில் மனுஷங்களுக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு நிலவுனா அது யூரோப்பா தான். அப்படிப்பட்ட யூரோப்பா பற்றி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். யூரோப்பா வியாழன் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய நிலவுகள்லேயே ஒரு மர்மமான ஒரு நிலவுனா அது இந்த யூரோப்பா தான். ஏன்னா பூமிக்கு அடுத்தபடியாக உயிர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு இடமா இந்த நிலவு இருக்கு. ஏன்னா இந்த நிலவுல உயிர்கள் வாழ்றதுக்கு தேவையான தண்ணீர், வெப்பம், வேதி மூலப்பொருட்கள் இந்த மூணு விஷயமே இந்த யூரோப்பால இருக்கு. இந்த யூரோப்பா நிலவை பார்க்கறதுக்கு பனிப்படலத்தால மூடப்பட்ட ஒரு நிலவு மாதிரி இருக்கும். ஆனா அந்த பனிக்கட்டிக்கு அடியில ஒரு மிகப்பெரிய ஆழ்கடல்கள் இருக்கு. இந்த நிலவுல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னா விஞ்ஞானிகளோட கூற்றுப்படி நம்ம பூமியில இருக்கக்கூடிய மொத்த தண்ணீரை விட இந்த யூரோப்பா நிலவுல அதிக அளவு தண்ணீர் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப பாத்துக்கங்க எந்த அளவுக்கு இந்த யூரோப்பா நிலவுல தண்ணீர் இருக்குன்னு. இந்த தண்ணீருக்கு அடியில இருக்கக்கூடிய ஆழ்கடல் எரிமலைகள் போன்ற அமைப்புகள்ல நுண்ணுயிர்கள் வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா மேற்கொண்டு நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சி மூலியமா தான் அதை உறுதி செய்யவே முடியும். இப்போதைக்கு இருக்கலாம் வாய்ப்பு இருக்குன்ற இந்த யூகங்கள் தான் இருக்கு. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலவுகள்ல அமைப்பு அடிக்கடி மாறக்கூடிய நிலவுகள்ல இந்த யூரோப்பா நிலவும் இருக்கு. ஏன்னா இந்த யூரோப்பா நிலவுல காணப்படக்கூடிய பனிப்பாறைகள் உடைந்து மறுபடியும் உருவாகி இந்த சுழற்சியிலே இருக்கிறதுனால இந்த நிலவோட தரைப்பகுதி அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். இந்த யூரோப்பா நிலவோட சராசரியான வெப்பநிலை -160 டிகிரி செல்சியஸ்ல இருந்து -220 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். இந்த அளவுக்கு குளிர்ல மனுஷங்க போனாங்கன்னா மனுஷங்களோட உடல் உடனடியாக உறைந்து போகும். அந்த அளவுக்கு குளிர்ல இருக்கு இந்த யூரோப்பா நிலவு. இந்த நிலவு வியாழன் கிரகத்துக்கு ரொம்பவே அருகில இருக்கிறதுனாலயே வியாழன் கிரகத்தோட ரேடியேஷன் இந்த நிலவை மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. இந்த ரேடியேஷன் மனுஷங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதோட இந்த ரேடியேஷன்ல மனுஷங்களால ஒரு நாள் கூட வாழ முடியாது. இந்த யூரோப்பா நிலவு எந்த அளவுக்கு பெருசுன்னு பாத்தீங்கன்னா இந்த யூரோப்பா நிலவோட விட்டம் 3100 கிலோமீட்டர் தான். இது நம்ம பூமியோட நிலவை விட ரொம்ப ஒரு குட்டி நிலவு. இந்த யூரோப்பா நிலவு என்னதான் ஒரு குளிரான ஒரு நிலவா இருந்தாலும் இந்த நிலவோட உட்பகுதி சூடா தான் இருக்கும். எப்படி இந்த யூரோப்பா நிலவோட உட்பகுதி சூடா இருக்குன்னா அது காரணமே வியாழன் கிரகத்தோட ஈர்ப்பு விசை தான். வியாழன் கிரகத்தோட ஈர்ப்பு விசைனாலேயே இந்த யூரோப்பா நிலவோட உட்பகுதிகள்லாம் சூடா இருக்கு. அப்படி உருவாகக்கூடிய வெப்பத்தினால அந்த நிலவோட தண்ணீர் ஆவியாகி நேரடியாவே அந்த நிலவை விட்டு விண்வெளிக்கே பாயும். இந்த நிகழ்ச்சி இந்த யூரோப்பா நிலவுல மட்டும் நடக்கிறது கிடையாது. சனி கிரகத்தோட நிலவான என்சிலடஸ்லயும் இதே மாதிரியான நிகழ்வு நடைபெறும். இந்த மாதிரி இந்த யூரோப்பா நிலவுல இருந்து அந்த ஆவி வரும்போது அது கூட சேர்ந்து தண்ணீரும் வெளியே வரும். அந்த மாதிரியான நேரங்கள்ல மனுஷங்களால இந்த நிலவுல இருந்து சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ண முடியும். அதுக்கான ஆராய்ச்சிகளும் தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம பூமியில எப்படி டெக்டானிக் பிளேட் நகர்றது, உடையிறது, அது மூலமா எரிமலைகள்லாம் உண்டாகுமோ அதே மாதிரி இந்த யூரோப்பால ஐசால உருவாக்கப்பட்ட டெக்டானிக் பிளேட்ஸ் எல்லாம் இருக்கு. அதோட நகர்வுனாலே இந்த யூரோப்போட தோற்றம் அடிக்கடி மாறும். இந்த மாதிரி இந்த யூரோப்பா நிலவுல காணப்படக்கூடிய இந்த டெக்டானிக் பிளேட் சூரிய குடும்பத்திலே ரொம்ப அரிதாக காணப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த யூரோப்பா நிலவுல காணப்படக்கூடிய தண்ணீரும் நம்ம பூமியில காணப்படக்கூடிய தண்ணீர் மாதிரி உப்பு நீர் தான். இதை எதை வச்சு உறுதிப்படுத்தினாங்கன்னா இந்த யூரோப்பா நிலவோட மேற்பகுதியில சோடியம், மெக்னீசியம் உப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான தடயங்கள்லாம் வச்சு பூமி மாதிரி இந்த நிலவுலையும் உயிர்கள் வாழ்றதுக்கான எல்லா சூழலுமே இருக்குன்னு சொல்றாங்க. அதோட இந்த நிலவுல ஆக்சிஜனும் காணப்படுது. வியாழன் கிரகத்தோட ரேடியேஷன் இந்த யூரோப்போட பனிப்பாறைகளை பாதிக்கிறதுனாலயே தண்ணீர்ல இருந்து ஆக்சிஜனும் ஹைட்ரஜனும் உருவாகுது. அது அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய பனிப்பாறைகள்லையும் கடல்லையும் கலந்துருது. இந்த மாதிரியான ஆக்சிஜன் சுழற்சி இந்த நிலவுல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த யூரோப்பா நிலவோட சில இடங்கள்ல 100 மீட்டர்ல இருந்து 300 மீட்டர் உயரம் கொண்ட பனிக்கட்டிகள் காணப்படுது. கிட்டத்தட்ட அதை பாக்குறதுக்கு பனிமலைகள் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த யூரோப்பா நிலவு 3.5 பூமி நாட்கள்லயே இந்த வியாழன் கிரகத்தை முழுவதுமா சுத்தி வந்துரும். அதாவது இந்த யூரோப்பா நிலவோட ஒரு வருஷம்ன்றது 3.5 பூமி நாட்கள் மட்டும்தான். நம்ம பூமியோட நிலவு எப்படி பூமிக்கு டைடலி லாக்டா இருக்கோ அதே மாதிரி தான் இந்த யூரோப்பா நிலவும். வியாழன் கிரகத்துல இருந்து இந்த யூரோப்பா நிலவை பார்த்தோம்னா இந்த யூரோப்பா நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்க முடியுமே. இந்த யூரோப்பா நிலவுல என்னதான் ஆக்சிஜன் காணப்பட்டாலும் அது ரொம்ப குறைந்த அளவு தான் காணப்படுது. அந்த ஆக்சிஜன்ல மனுஷங்களால சுவாசிக்க முடியாது. ஆனா அந்த ஆக்சிஜன்ல வாழக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்களால வாழ முடியும். இந்த யூரோப்பா நிலவோட கடல் பகுதிகள் முழுவதுமா இருட்டா தான் இருக்கும். மேற்பகுதியில மட்டும் தான் வெளிச்சம்ன்றது இருக்குமே. சூரிய ஒளின்றது ரொம்பவே கம்மியா தான் இந்த யூரோப்பா நிலவுல இருக்கும். ஒருவேளை இந்த யூரோப்பா நிலவுல உயிர்கள் தோன்றி இருந்துச்சுன்னா அது பெரும்பாலும் வெளிச்சத்தை சாராத உயிரினங்களா தான் தோன்றி இருக்கும். விஞ்ஞானிகளோட கூற்றுப்படி பூமியில கடல் உருவாகிறதுக்கு முன்னாடியே இந்த யூரோப்பா நிலவுல கடல் உருவாயிருக்கலாம்னு சொல்றாங்க. ஒருவேளை அப்பயே உயிர்கள் தோன்றி இருந்துச்சுன்னா சூரிய குடும்பத்துல முதல் முதல்ல உயிர்கள் தோன்ற இடமா இந்த யூரோப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த யூரோப்பா நிலவு மேல மேற்கொண்டு நடத்தப்படக்கூடிய ஆராய்ச்சி மூலியமா தான் இது உறுதிப்படுத்தவே முடியும். உயிர்கள் வாழ்றதுக்கான எல்லா விஷயங்களுமே இந்த யூரோப்பா நிலவுல இருக்கு. மனுஷங்களால இந்த யூரோப்பா நிலவுல வாழ முடியுமான்னு பாத்தீங்கன்னா சுருக்கமா சொல்லணும்னா இப்போதைக்கு மனுஷங்களால இந்த யூரோப்பா நிலவுல வாழ முடியாது. ஆனா எதிர்கால மனுஷங்களோட தொழில்நுட்பம் ரொம்பவே வளர்ந்துருக்கும், அவங்களால வேணா வாழ முடியும். ஆனா ஆக்சிஜன் ரொம்ப கம்மியா இருக்கிறனாலே மனுஷங்க கண்டிப்பா ஆக்சிஜன் அதிக அளவு உற்பத்தி பண்ணுவாங்க. அதோட மனுஷங்களுக்கு தேவையான உணவு பிற விஷயங்களையும் மனுஷங்க அங்க கொண்டு போவாங்க. என்னதான் இருந்தாலும் யூரோப்பா நிலவோட குளிர்ன்றது ரொம்பவே அதிகம். அந்த குளிரை சமாளிச்சு வாழக்கூடிய வகையில மனுஷங்க அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே உருவாக்கிக்குவாங்க. இந்த யூரோப்பா நிலவுல வாழ்றதுக்குன்னே தனிப்பட்ட ஒரு சூட்டை கூட உருவாக்குவாங்க. ஆனா அந்த சூட்டு இல்லாம இந்த யூரோப்பா நிலவுல போனா கண்டிப்பா மனுஷங்க இறந்துருவாங்க. ஆனா மனுஷங்களோட தொழில்நுட்பம் மூலமா எதிர்காலத்துல இந்த யூரோப்பா நிலவுல மனுஷங்களால வாழ முடியும். ஆனா இப்போதைக்கு இந்த யூரோப்பா நிலவுல வாழ்றதுக்கான சாத்தியம் சுத்தமா கிடையாது.
ஒருவேளை எதிர்கால மனிதர்கள் இந்த யூரோப்பா நிலவுல வாழ்ந்தாலும் அவங்க எவ்வளவு நாள் இந்த யூரோப்பா நிலவுல வாழுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த யூரோப்பா நிலவு தனிப்பட்ட ஒரு கிரகம் மாதிரி சூரியனை சுத்தி வந்தாலும் பரவாயில்ல, இது வியாழனோட ஒரு நிலவா இருக்கு. வியாழனோட ஈர்ப்பு விசையினால இந்த யூரோப்பா நிலவு முழுவதும் அழியறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு. இது மாதிரியான பல காரணத்தினால இந்த யூரோப்பா நிலவுல மனுஷங்க வாழ்றதுன்றது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.